நம்ம வண்டி லோடு பார்த்திங்கன்னா இறக்கலைங்க. அதனால நம்ம வந்து அழகாக பார்க்கிங்கில் நிப்பாட்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்க்கலாம், நாளைக்கு இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பொழுது இங்கேயே வீணாக போச்சு. சரி, பார்த்துக்கலாம் வாங்க. எஸ் போடுறா, சிக்னேச்சர் எஸ் போடுறா.
அப்படியே க்ளோஸ் அப்ல கொண்டாங்க.
திருச்சி பக்கமாக லோடு இறக்கிட்டு நம்ம அடுத்த லோடுக்கு நம்ம கிளம்பியாச்சுங்க. பைபாஸ் ஏறி நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்படியே போகிற பாதையை நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு போவோம். திருமாப்பிள்ள வண்டி வருது.
இது பாருங்களா, வாங்க நீங்க வாங்க, பொறுமையா வாங்க.
எந்தெந்த ஊர் போயிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே போக போக பார்ப்போம்.
ஏன்னா
இப்பயே குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஊரில் ஓரளவு குளிர் இருக்கு மாப்பிள்ள. நம்ம ஊரில் ஓரளவு குளிர் இருக்குன்றேன். காரைக்குடி போயிட்டு தாங்க போக போகிறோம். காரைக்குடி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. புதுக்கோட்டையை தாண்டி டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம காரைக்குடி, அப்படியே என்ன ஒரு சாயல்குடி, அந்த ஊர் வழியாக தான் தூத்துக்குடி போக போகிறோம். எல்லாம் குடி குடின்னே இருக்குது பேர் என்னமோ. சரிங்க நண்பர்களே, புறப்படுவோமா? அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. ஆனால் கிட்டத்தட்ட லோடு இறக்குறதுக்கு தான் நமக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் கிட்ட மூணு நாள், இன்றைக்கி மூணாவது நாள் ஆகிப்போச்சு. சரி, புறப்படுவோம். புதுக்கோட்டையிலேருந்து அப்படியே நம்ம தூத்துக்குடி கிளம்புறதுக்காக கிளம்புனோம். அப்படியே புதுக்கோட்டை, காரைக்குடி, காரைக்குடியிலேருந்து இது மானகிரி, ஏதோ ஒரு ஊர். இது என்ன ஊர் இது? இருங்க, போர்டில் பார்த்தா எனக்கே தெரியும். மானகிரி தானே மாப்பிள்ள இது? மானகிரின்ற ஒரு ஊரில் வந்து நிப்பாட்டியிருக்கேன், சாப்பிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் இந்த இந்த ரோட்டில் ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன். புதுக்கோட்டையிலேருந்து தூத்துக்குடி போனதில்லை, இதான் நானும் ஃபஸ்ட் டைமு. போவோம், அப்படியே மேப்பை பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போவோம். மானகிரியில் தான் இருக்கும். சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போயினே இருக்கலாம்.
என்ன கடை பேர்? சபரி. சரி, சாப்பிட்டு போவோம். இந்த திருச்சியிலேருந்து இந்த பக்கம் நம்ம திரும்பிட்டாலே ரோட்டோரமாக எங்கேயுமே நிப்பாட்டவே முடியாத அளவுக்கு நெருக்கமாக இருக்குது இந்த ரோடு. எங்கேயுமே நம்ம லாரியெல்லாம் நிப்பாட்டிட்டு அவ்வளோ சீக்கிரம் இறங்கி போக முடியாது. ஏன்னா அவ்வளோ கிட்ட கிட்ட இருக்குது, மரமும் சரி ட்ராக்கும் சரி. அதுக்கப்புறம் சரி காரைக்குடி வந்தாட்டி அது நல்லாயிருக்குன்னு சொல்லி பார்த்தா அதுவும் அதே போல் தான் இருக்குது. சரி, நம்ம இப்போது புறப்படுவோம். இங்கேருந்து சாப்பிட்டு வந்துட்டேன். காரை முதல்ல வந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, காளையார் கோயில், அதுக்கப்புறம் வந்து பரமக்குடி, அதுக்கப்புறம் முதுகுளத்தூர், அதுக்கப்புறம் வந்து இங்கே என்ன இளையாங்குடி, இளையாங்குடி, அதுக்கடுத்து தூத்துக்குடி. இப்படி தான் நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம். இன்னும் தூத்துக்குடி போகல, இளையாங்குடியில் தான் நிப்பாட்டி இருக்கு. இப்போ வந்து ரெண்டரை மணி ஆகுது நைட்டு. டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடை வந்து நியூ இந்தியா காஃபி பார் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த பாரத் பெட்ரோலியம் ஒன்று இருக்குது. அது பக்கம் தான் நிப்பாட்டியிருக்கேன். டீ குடிச்சிட்டு எடுத்து பிடிப்போம். இங்கே இந்த ரெண்டரை மணிக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பனி அப்படியே கண்ணாடியில் எப்படி விழுந்துருக்கு பாருங்களேன். அப்படியே ஃபுல்லாக அப்படியே நிறைய விழுந்துச்சு கண்ணாடியில். சரி, விடிய காலையில் தான் தூத்துக்குடி வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றுறதுக்காக நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சு. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். லோடு ஏற்றிக்கிட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ தான் டிஃபன்லாம் முடிச்சுட்டு ஒரு பைபாஸில் தான் நிற்கிறோம். சரி, நான் லோடு ஏற்றிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். எந்த ஊருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே போக போக பார்ப்போம். சரி வாங்க. கொஞ்சம் துணி நல்லா இருந்துருக்கக்கூடாது. எல்லாம் ஒயிட் ஆகிடுச்சு, அந்த பவுட்ரு எல்லாம் ஒட்டிக்கிச்சு. தார்பாய் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஏற்றக்கூடிய பவுட்ரு பார்த்தீங்கன்னா வெளியே கொட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா தார்பாய் ஏற்றி கவர் பண்ணிக்கிட்டு அதான் கட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சு அந்த கறி பவுடரும். ஓ இங்க பாருங்க, கோணு சேர்த்து தெத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் கட்டியாச்சு, இன்னொரு பக்கம் அந்த பக்கம் ரைட் சைடு கட்டணும். ரைட் சைடு கட்டுவோம். மாப்பிள்ள பின்னாடி தான் ஃப்ரண்ட்லையா? இந்த ஹவுசிங் இந்த டம்மி இருக்குது இல்லையா, இதில் டம்மி வீல் மேலே தூக்கி பார்த்துருக்கலாம். இந்த தரைக்கே படாமல் மேலே வந்துடும் ஒரு சில சமயங்களில். இந்த ஹவுசிங் வீல் வந்து தரையில் போட்டிருக்கோம். ஆனால் ஒரு ஒரு வீடியோவில் பார்த்தேன், இந்த நம்ம தமிழ்நாட்டு வண்டி தான், இந்த ஹவுசிங் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு இருக்குது, டம்மி கீழே இருக்குது. அது எப்படி தான் இறக்குவாங்களோ, எப்படி தான் என்ன பண்ணுவாங்களோ போவோம், ஒன்றுமே புரியல போவோம்.
அதுபோல் உங்களுக்கு நடந்திருக்கா? அதுக்கான தீர்வு ஏதாவது எப்படி எப்படி பண்ணால் அது கீழே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம டம்மி மேலே ஏறிச்சுன்னா ஏதோ ஒரு வேகத்தடையிலையோ ஏதோ ஒரு மேட்லேயோ விட்டு கீழே இறக்கணும்னா அது அழகாக கீழே இறங்கிடும். இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. ஹவுசிங்க ஹவுசிங் மேலே ஏறி நான் அப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த வீடியோவில். நீங்கள் இதுக்கு முன்னாடி அனுபவப்பட்டிருந்தா என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மற்றவங்களுக்கும் பயனாக உள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, லோடு ஏற்றிக்கிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பக்கமாக போய்கிட்டு இருக்கிறோம். வெயில் வந்து சுருன்னு அடிக்குது. கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினச்சா அதுவும் தூங்கவும் முடியல. பசி வேற ஒரு பக்கம். அப்படியே காலையில் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்பீங்க, காலையில் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பணும். உள்ளே நம்ம சாப்பிட்ற வசதி எதுவும் இல்லை லோடு ஏற்றுற பாயிண்டில். சரி டீயை ஒன்று குடிச்சிட்டு சாயந்தரம் வரைக்கும் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. எது முன்னெச்சரிக்கையாக வாங்கிட்டு போயின்னு போயிருக்கணும், ஆனால் போகலை. சரி ஓகே, டீயும் மிச்சர் பாக்கெட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே அப்படியே ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரத்துல எங்கேயாவது நிப்பாட்டி கொஞ்சோண்டு வயிற்றுக்கு சாப்பிட்டாதாங்க நிம்மதியாக இருக்கும். லோடு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு கிளம்பிட்டோங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம இந்த பயணத்தை தொடரலாம். எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு நான் அடுத்த பதவியில் அப்படியே கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வாங்க அப்படியே பயணத்தை இனிதான் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை மறக்காம தட்ட மறந்துடாதீங்க. ஒரு பெல் ஐக்கான் ஒன்று மறக்காம பெல் ஐக்கானை தட்டிடுங்க.
இதை மட்டும் பார்த்தியா தூக்குங்கிற பொழப்ப
கரெக்டு தான்.
அடா அப்பா அவ்வளோ ஹேட்டு தூங்குதடா ஏடா.
அதானடா வேண்டாம். இப்போ தான் லோடு ஏற்றிட்டு இருக்காங்க.
இது பண்ணி ஏற்றுவாங்க. இப்போ வந்து அதை அதான் ஏற்றும் போது அது சுமந்துக்கணும், இறக்கும் போது அங்கே சுமந்துன்னு போகணும்.
தூத்துக்குடியிலிருந்து லோடு ஏற்றிக்கிட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. சங்ககிரி போயிட்டு நம்ம டீசல் ஃபுல் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான்.